ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கி நம்ம லவ் ரீடிங்கில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, உங்கள் பர்சன் உங்ககிட்ட மறைக்கிற ஒரு விஷயம் என்ன, உங்கள் பர்சன் அவங்க மனசுக்குள்ளேயே வச்சுருக்காங்க, உங்ககிட்ட சொல்லாமல் மறைக்கிறாங்க, அது என்ன அப்படிங்கிறத பற்றி நம்ம ஸ்பிரிட்ஸ் கிட்ட கேட்போம். ஸ்பிரிட்ஸ் சொல்லுங்கள், நம்ம கலெக்டிவ்ஸோட பர்சன் அவங்கக்கிட்ட சொல்லாமல் மறைக்கிற விஷயம் என்ன, அவங்க மனசில் வச்சிருக்கிற பூட்டி வச்சிருக்கிற அந்த விஷயம் என்ன சொல்லுங்கள் ஸ்பிரிட்ஸ். என்ன விஷயம் சொல்கிறாங்க அப்படின்னு பார்க்கலாம். ஹேங்டு மேன் வந்து ரிவர்ஸில் வந்திருக்கு. ஸோ இது மூலயமா என்ன தெரியுது அப்படின்னா, உங்கள் பர்சன் வந்து ஒரு குழப்பத்தில் இருக்காங்க, முடிவெடுக்க முடியாமல் இருக்காங்க, அவங்க ஏதோ ஒரு சுச்சுவேஷனில் சிக்கி இருக்க மாதிரி தெரியுது. அதை தான் உங்ககிட்ட சொல்லாமல் இருக்கலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு எனர்ஜி தான் காட்டுது. அவங்க மனசில் நிறைய குழப்பம் இருந்தாலும் அதை வெளியே சொல்லாமல் அமைதியாக இருக்காங்க. சில விஷயங்களில் உண்மையை சொல்லாமல் தள்ளி போடுறாங்க உங்கள் பர்சன், அப்புறம் சொல்லிக்கலாம் அப்படின்னு. ஏன்னா அந்த உண்மை வந்து உங்களை புண்படுத்தலாம் அல்லது உங்களை ரொம்ப கஷ்டப்படுத்தலாம் அப்படிங்கிறதுக்காக அதை அவங்க விரும்பலை. அதனால் அந்த உண்மையை உங்ககிட்ட சொல்லாமல் இருக்காங்க. ஓகேவா? அதே மாதிரி இந்த ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறதையோ இல்லை வேற ஒரு விஷயத்துலையோ அவங்க சிக்கி இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல்டில் இருக்காங்க, அந்த மாதிரி ஒரு எனர்ஜி இருக்காங்க. மொத்தத்தில் உங்கள் பர்சன் வந்து முழு மனசோட திறந்த மனசாக உங்ககிட்ட பேசாமல் குழப்பத்தை மறைச்சி வச்சிட்டு இருக்காங்க.